அந்த பழைய பழக்கங்கள் மாறாமல் அப்படியே இருக்க உடனடியாக வீட்டுக்கு கிளம்பிவிடும் மனநிலையில்தான் இருந்தான் இருப்பினும் ஷிவானி தன்னோடு இருப்பதால் அரிய ஓகே என தயக்கமாய் கேட்டான் எஸ் ஐ எம் ஓகே எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு தேங்க்ஸ் அண்ட் சாரி லஞ்சுக்கு கூட்டிகிட்டு வந்து என்னாலேயே பிரச்சனையாகிடுச்சு வேணுன்னா நம்ம இன்னொரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாமா நான் கேட்ட உடனே ட்ரீட் தரேன்னு சொன்னீங்க ஆனால் பாருங்க அதுக்குள்ளே இப்படியெல்லாம் ஆயிடுச்சு என்றாள் சர்வாவுக்கு பெருமூச்சுதான் வந்தது இவ்வளவு பிரச்சனை நடந்த பின்னாலும் ஷிவானி விடாமல் அவனை பின்தொடர்ந்து கொண்டிருக்க உள்ளே நடந்த சம்பவத்திற்கு பின்னால் அவளுக்கு நோ சொல்லவும் சர்வாவுக்கு சங்கடமாயிருந்தது எனவே வேறு வழியில்லாமல் இன்னொரு ஸ்டார் ஹோட்டலுக்கு அவளை அழைத்து வந்தான் அந்த ஹோட்டலின் பெயரை பார்த்ததுமே ஒரு நிமிடம் தயங்கி நின்றான் அந்த ஆடம்பரமான ஹோட்டல் ஆதிசேஷன் குரூப்புக்கு சொந்தமானது அவர்களுடைய குரூப்புக்கும் ஆதிசேஷன் குரூப்புக்கும் பெரிய பகை இருப்பது விக்ரமனின் மூலம் ரீசண்டாக தெரிந்திருந்தாலும் அவனுக்கு ஆதிசேஷன் குறித்து பல விஷயங்களை தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தது ஒரு பக்கம் அந்த ஹோட்டலுக்குள் செல்ல வேண்டாம் தேவையில்லாமல் பிரச்சனை வரும் உடன் சிவானியும் இருக்கிறாள் என்று அவன் மனம் எச்சரிக்கை செய்தாலும் ஒருவேளை ஆதிசேஷனை இங்கு மீட் பண்ண வாய்ப்பு கிடைத்தால் என்று யோசித்தவன் தைரியமாக சிவானியுடன் உள்ளே சென்று விட்டான் அவர்களுக்கு டேபிள் கிடைத்ததும் ம் இப்பவாது உங்களை பத்தி என்கிட்ட முழுசா சொல்லுவீங்களா மாட்டீங்களா நானும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கே நீங்க அதை கவனிக்காத மாதிரி அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்று சிவானி ஓட்டை ரெக்கார்ட் போன்று அதே பேச்சை தொடர சர்வா அங்கிருந்த தண்ணீரை குடித்தபடி என்னை பத்தி பெருசா சொல்லிக்க எதுவும் இல்ல என்று அவளோடு பேச்சுவார்த்தையை சர்வா மொத்தமாக கட் பண்ண அவன் கவனம் அவர்களுக்கு பக்கவாட்டில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்களின் பேச்சில் திசை திரும்பியது அங்கு ஒரு கேங் பார்ட்டி பண்ணி கொண்டிருந்தது அதிலிருந்த ஒருவன் ஆதிசேஷன் தான் இன்னி தேதிக்கு நம்பர் ஒன் டான் தமிழ்நாடுல மட்டும் இல்ல மொத்த இந்தியாவிலையும் பெரிய அண்டர்வேல் லீடரா மாறிக்கிட்டு இருக்காரு என்று சொல்ல ஆமா டைகருங்கிற பேர் எப்போ இருந்து மறைஞ்சு போச்சோ அவங்களோட மொத்த குரூப்பும் வீக்காக மாறிடுச்சுன்னு நானும் கேள்விப்பட்டேன் என்று இன்னொருவன் சொல்ல டைகர் என்ற பெயரை கேட்டதுமே சர்பாவின் காதுகள் ஷார்ப்பாக மாறிவிட்டது இல்ல டைகர் காணாம போகல டைகர் இப்பவும் உயிரோட தான் இருக்காராம் அவர் கண்டிப்பா திரும்பி வருவாரு என்று ஒருவன் நிதானமாக சொல்ல அதை கேட்டு மற்ற அனைவரும் ஒரு நிமிஷம் அமைதியாகி விட்டார்கள் ஏ ஜானே அமைதியா இருடா எதுக்குதான் அதிகமா குடிக்காதன்னு சொன்ன இப்ப பாரு பைத்தியம் மாதிரி என்னென்னோ உளறிட்டு என்றவனை அவன் நண்பன் திட்ட நான் உளறல தான் சொல்றேன் டைகரை எந்த காலத்திலையும் ஆதிசேஷன் கூட கம்பேர் பண்ணாதீங்க டைகர் இஸ் நாட் அ வேர்ட் It's an emotion. He is a world class boss. いや அப்பா சொல்லிருக்காரு. எப்பவும் அவங்க தான் எல்லாருக்கும் பாஸ். ஆனா இந்த ஆதி அவர் கால் தூசிக்கு கூட வர முடியாது. சீக்கிரமே টাইগার திரும்பி வரப்போ எங்க இருக்குற எல்லா தலையும் மாறும். அப்பா நான் சொல்றது உண்மைனு உங்களுக்கு புரியும். என்றவன் முழு போதையில் குரே இதை கேட்டுக்கொண்டிருந்த சர்வாவின் பின்னந்தலை ஒரு நிமிடம் சிலிர்த்தது அவனை எட்டிப் பார்த்தான் இருபது வயதில் பணக்கார காலேஜ் ஸ்டூடெண்டாக தெரிந்த ஜானி இன்னொரு லார்ஜ் லிக்கரை உள்ளே தள்ளினான் அவன் பேச்சில் தெரிந்த உறுதி சர்வாவை ஈர்த்தது அப்படி இந்த ஜானி எதற்காக தன்னுடைய ஹவுஸ் ஆஃப் டைகர் குரூப்பின் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறான் அப்போது என்ன இருந்தாலும் டைகர் டைகர் தான் மொத்த இந்தியாலையும் மெஞ்ச யாருமே கிடையாது என்று மீண்டும் கூறினான் ஜானி அவன் அதை சொல்லி முடிக்கும் முன்னர் அவன் வாய் மீது கை வைத்து பேச்சை நிறுத்திய இன்னொருவன் டேய் பார்த்து பேசுடா ரொம்ப டைகர் பெருமை பேசிக்கிட்டு இருக்க அதுவே நமக்கு ஆப்பாகிட போகுது என்று சொல்ல இதை கேட்டு சர்வா லேசாக சிரித்து கொண்டான் சரியா சொன்ன நாம யாரோட இடத்துல இருக்கோன்னு தெரிஞ்சும் நீ தேவையில்லாமல் டைகரை பத்தி ஓவரா பேசிக்கிட்டு இருக்க யாருக்கு விழுந்துச்சு உன்னோட சேர்த்து எங்களையும் போட்டு தள்ளிடுவானுங்க என்று மூன்றாவதாக இருந்த இன்னொருவன் சொன்னான் ஆமாமா எதுக்கும் வாயம் மூடுகிறது நல்லது என்று ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் தங்களுக்குள் பேசிக்கொண்டிருந்ததை முழுவதுமாக கேட்டுக்கொண்டிருந்தான் சர்பா அப்போது சர்வாவிற்கு எதிர் டேபிளில் பிளாக் சட்டை அணிந்திருந்த ஒருவன் அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்தையே வெகு நேரமாக பார்த்து கொண்டிருந்தான் சரி நேரமாகுது நாம் இங்கிருந்து கிளம்பலாம் என்ற அந்த கூட்டம் அங்கிருந்து கிளம்ப சர்வாவிற்கு எதிரில் அமர்ந்திருந்தவனும் அவர்களை பின்தொடர்ந்து சென்றான் அவன் சர்வாவை கடந்து செல்லும்போது அவன் கையில் கண் இருப்பதை பார்த்துவிட சர்வாவிற்கு நொடியில் விஷயம் புரிந்துவிட்டது இவன் கண்டிப்பா அந்த ஆதிசேஷனோட ஆளாதான் இருக்கணும் ஒருவேளை இவங்க எல்லாரும் டைகரை பத்தி பெருமையா பேசினதை கேட்டு இவங்களை ஏதாவது பண்ண போறானோ என்று பலவாறு யோசனை செய்து கொண்டிருக்க சர்வா உங்களை எவ்வளோ நேரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் காது கேக்குதா இல்லையா என்று அவன் கையில் அடித்து கவனத்தை அவள் பக்கம் எடுத்தாள் சிவானி அதில் சட்டென நினைவிற்கு வந்து திரும்பியவன் என்னாச்சு என்று கேட்டான் என்ன ஆச்சா நான் கேட்ட கேள்விக்கு பதில் வேணும் என்று அவள் முறைக்க நீ என்ன கேள்வி கேட்ட என்று மீண்டும் சாதாரணமாக கேட்டான் நீங்க என் ஃப்ரெண்டை பொய் சொல்லி ஏமாத்துறீங்களா அவகிட்ட ஏதாவது மறைக்கிறீங்களா என்று இந்த முறை சிவானி நேருக்கு நேராக கேட்க சர்வா அவளை நிமிர்ந்து பார்த்தான் சேச்ச என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ நான் எதுக்காக வேதிகா கிட்ட பொய் சொல்ல போறேன் வந்ததுல இருந்து நீ தேவையில்லாத கேள்வியா கேட்டு ஏன் என்ன நோண்டுகிட்டே இருக்க என்று எரிச்சலோடு சொன்ன சர்வா ஓகே இப்ப நான் கிளம்பனும் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு சீக்கிரம் வரலனா வேதிக்கா கோச்சுப்பா யூனோ வாட் அவ என் மேல அவ்வளோ பொசசிவா இருக்கா நான் கிளம்புறேன் பாய் என்று சர்வா இடத்தை விட்டு எழுந்திருக்க சிவானி சத்தமாக சிரித்தாள் உங்க மேல வேதிக்கா பொசசிவா இருக்காளா நான் என்ன லூசா நீங்க சொல்றதையெல்லாம் நம்புறதுக்கு அவளுக்கு உங்களை பார்த்தாலே பிடிக்காது நீங்க என்ன பண்ணாலும் எங்க இருந்தாலும் அவ கண்டுக்கவே போறது இல்ல இதுல நீங்க லேட்டா வரதுக்கு வேற கோவப்பட போறாளாம் என்று சிவானி சரியான கேள்வியை கேட்க அதெல்லாம் கப்புள்ஸ்குள்ள ஆயிரம் இருக்கும் எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியாது இப்போ நான் உடனே கிளம்பி ஆகணும் வா உன்னையும் டிராப் பண்ணிடுறேன் என்று சொன்ன சர்வா அவளை தன் காரில் ஏற்றிக்கொண்டு சிறிது தூரம் வந்தான் ஜானி மற்றும் அவனது நண்பர்கள் எங்கு செல்கிறார்கள் என்பதையும் கவனித்துக் இருந்தான் அவர்கள் போகும் வழியை பார்த்து கொண்டே ஹோட்டலிலிருந்து ஐநூறு மீட்டர் தள்ளி வந்திருந்தவன் ஷிவானியை அங்கு இறக்கிவிட்டான் என் கூட லஞ்சுக்கு வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் நான் ஏதாவது ஹார்ஷா பேசியிருந்தா அதுக்கு சாரி என்று கூறினான் சிவானி தன் முட்டை கண்ணை உருட்டி சர்வாவை ஆச்சரியமாக பார்த்தாள் சர்வாவிற்கு அவளிடம் வேறு என்ன சொல்வது என்று தெரியவில்லை அதற்குக் காரணம் அவளோடு இங்கு வந்ததால்தான் ஜானி மற்றும் அவன் நண்பர்களை அவனால் மீட் பண்ண முடிந்தது மற்றபடி அவளை சந்தித்ததில் பெரிய அளவிற்கு மகிழ்ச்சி எல்லாம் அவனுக்கு இல்லை அதற்கு சிரித்த சிவானி எனக்குமே உன்கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுல ஹாப்பி தான் ஆனா என்ன கொஞ்சம் சீக்கிரமா முடிஞ்சிட்ட மாதிரி இருந்துச்சு சோ சூன் என்று சொல்ல சிரித்துவிட்டு சென்றாள் அவள் போன பிறகு சர்வா திரும்பி பார்த்தான் அவர்கள் வெகு தூரம் சென்று விட்டதாக தோன்றியது அப்போதுதான் சர்வார் ரோட்டை கவனித்தான் அவன் மீண்டும் ஜானி சென்ற பக்கம் செல்ல வேண்டும் என்றால் வெகு தூரம் சென்று யூ டேர்ன் எடுக்க வேண்டும் அவ்வளோ தூரம் போயிட்டு வர முடியாதே என்று யோசனை செய்தவன் காரை திருப்பாமல் ரிவர்ஸ் கியரில் போக ஆரம்பித்தான் கவனமாக ரிவர்ஸில் சென்று கொண்டிருந்தான் அப்போது திடீரென குறுக்கே வந்த ஒரு கார் மீது லேசாக மோதிவிட்டான் அதிலிருந்து இறங்கிய நபர் ஏ அறிவில் உனக்கு நடு ஓ இஷ்டத்துக்கு வண்டி ஓட்டுவியா என்று கத்திக்கொண்டு வர சாரி சாரி என்று கூறிய சர்வா காரை சுழற்றி யூ டர்ன் அடித்தவன் வேகமாக ஜானி மற்றும் அவன் நண்பர்கள் சென்ற வழியில் பறந்தான் அங்கு வந்து பார்த்தால் ஜானி அவனது ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை இந்த பக்கம்தானே வந்தானுங்க எங்க போயிருப்பாங்க என்று குழப்பமான சர்வா காரை விட்டு இறங்கி அந்த இடம் முழுவதும் தேட ஆரம்பித்தான் அப்போது விடுங்க விடுங்கது விடுங்க அம்மா என்று யாரோ கத்தும் சத்தம் கேட்க அந்த பக்கமாக ஓடினான் அங்கு ஜானியின் ஃப்ரெண்ட்ஸ் கீழே விழுந்து கிடக்க பத்து பேர் கொண்ட ரவுடி குழு ஜானியை அடித்துக்கொண்டு இருந்தது. வலி தாங்க முடியாமல் "என்ன விடுங்க, ப்ளீஸ் அடிக்காதீங்க என்று இருந்தான் ஜானி. நினைச்ச என்று மனதில் நினைத்த சர்வா ஒரு கருப்பு கலர் துணியை முகத்தில் கட்டிக்கொண்டு வேகமாக அவர்களிடம் சென்றான். கூட்டத்தில் இருந்த ஒருவன் அதை பார்த்து "ஏய் யாரா நீங்களா வரக்கூடாது கிளம்பு" என்று சர்வாவை பார்த்து கத்த முதல்ல அவனை அடிக்கிறத நிறுத்துங்கடா ஆளு ஒவ்வொருத்தனும் பார்க்க எரும மாடு மாதிரி இருந்துகிட்டு ஒரு சின்ன பையனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே வெக்கமா இல்ல என்று சர்வா அவர்களை பார்த்து கேட்க வண்டார் ஈரோ ஏய் எனக்கு இப்ப ரெண்டு கொலை பண்றதுக்கெல்லாம் இல்ல ஒழுங்கா இங்கிருந்து போயிடு இல்ல என்கிட்ட அடி வாங்கிய செத்துருவ என்று மிரட்டினான் ஒருவன் ஓ இது வேறியா பரவாயில்ல உனக்கு மூடு வர வரைக்கும் நான் வெயிட் பண்றேன் என்று கைகளை கட்டிக்கொண்டு சர்வா நிற்க அந்த மொத்த கூட்டமும் அவனை கொலை வெறியோடு பார்த்தது அந்த கூட்டத்திற்கு லீடர் போல இருந்த கருப்பு சட்டைக்காரன் முன்னால் வந்து ஏய் மனசுல என்ன பெரிய ஹீரோன்னு நண்பா மூஞ்சில கச்சிப்ப கட்டிட்டு வந்துட்டு சீன் போட்டா நாங்க பயந்துடணுமா நான் காண்டாடுத்துக்குள்ள போயிட்டு இல்ல இவனோட சேர்த்து உனக்கு சமாதி கட்டிடுவ என்று விரலை நீட்டி எச்சரித்தான் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத சர்வா மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று கவுண்ட் செய்துவிட்டு அடி வாங்கி கிடக்கும் ஜானி பக்கம் திரும்பி தம்பி பேர் என்ன என்று கேட்க அவன் ஜானி என்றான் ஆ ஜானி நீ என்ன பண்ற மார்ச்சுரிக்கு ஃபோன் பண்ணி ஒரு பத்து

பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது